ஹாய்ங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் மார்னிங் எந்திரிச்சதுமே என்ன பண்ணுவேன், நீராகாரம் தான் குடிப்பேன். நீங்கள் எந்திரிச்சதும் என்ன குடிப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நமக்கு ரெகுலராகவே என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மோர்லேருந்து வெண்ணெய் எடுக்கிற வேலை இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பாஸ்ட் டூ இயர்ஸாகவே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நெய் வந்து வீட்டிலேயே எடுத்து சேல் பண்ணுறதுனால இந்த ஒரு ஒர்க் ரெகுலராக இருந்துகிட்டு இருக்கும். இன்றைக்கி என் பையன் வந்து கீ ரைஸ் கேட்டான். அதாவது முருங்கைக்கீரை போட்டு எனக்கு கீ ரைஸ் வேணுமா அப்படின்னு கேட்டான். அதனால் உடனே என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி எடுத்த வெண்ணெயை உடனே உருக்கி அதில் வந்து அதில் எப்போதுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வெண்ணெய்க்கு வெண்ணெய் வந்து முருங்கைக்கீரை போட்டு தான் முறிப்போம். அந்த முருங்கைக்கீரையை வந்து சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யார் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ஒர்க் ஒரு பக்கம் போகும்போதே நான் வந்து சைடில் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் இன்றைக்கி ஸ்கூல்னால். இந்த முருங்கைக்கீரை போட்டு ஒரு பையனுக்கு வந்து ரைஸும், இன்னொரு பையனுக்கு வந்து கேர்ட் ரைஸு, தொட்டுக்கிறதுக்கு வந்து வாழைக்காய் ஃப்ரை, ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆப்பிள், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து கடல மிட்டாய், அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ரெகுலராகவே நமக்கு இந்த மாதிரி ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து வேணும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Susi Thiru foods YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.